Pandian store சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். ராஜியும் கதிரும் பாண்டியன் வீட்டில் நடந்த எல்லாத்தையும் இங்கே மீனா கிட்டையும் செந்தில்கிட்டையும் சொன்னதால் இங்கே செந்தில் ரொம்ப கோவமாக, இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நம்ம அப்பா தான். ஏன் இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்க வீட்டில் உள்ளவங்களை பற்றி சரியாக விசாரிக்காம மீனா பேச்சை கூட கேட்காம அவங்க குடும்பத்து மேலே அவ்வளோ நம்பிக்கையாக இருந்தார்ல, அதனால தான் இப்போ ஏமாந்து போய் தலை குனிஞ்சு நிற்கிறாரு. இதில் வசமாக மாட்டிக்கிட்டது சரவணன் அண்ணன் மட்டும்தானே கதிரு. அதனால அண்ணன் மேலே நமக்கு உண்மையான அக்கறையும் பாசமும் இருக்கிறதுனால நம்ம அப்பாவை தானே கேள்வி கேட்க முடியும். ஆனால் எப்படி தான் இப்படி பொய் சொல்ல முடியுது? ஆனால் தங்கமயில் அண்ணி இப்படிலாம் பொய் சொல்லுவாங்க, ஏமாற்றுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா அப்படின்னு கதிர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே மீனா ராஜியை கூப்பிட்டு தனியாக பேசுகிறாங்க. ராஜி, இப்போ என்ன செய்ய? தங்கமயிலக்கா முன்னாடி நம்மக்கிட்ட இந்த உண்மையை சொல்லியிருக்கலாம். ஆனால் நாமளும் இங்கே நகை விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இத்தனை நாள் சொல்லாமல் இருந்தது சரியே இல்லை. இப்பயாவது இந்த உண்மையை சொல்லிடலாம்னு நினச்சாலும் இதன் மூலமாக அவங்க வாழ்க்கையில் இன்னும் நிறைய பிரச்சனை வரும்னு தான் ரொம்பவே யோசனையாக இருக்குது. ராஜி என்ன செய்யறது அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க மீனா. உடனே ராஜியும், அக்கா இந்த விஷயத்தை பற்றி பாண்டியன் மாமா கிட்ட சொல்லவே ரொம்ப பதட்டமாகவும் பயமாகவும் இருக்குது. ஏற்கனவே தெரிஞ்ச உண்மையால் வீட்டில் உள்ள எல்லாரும் சரியாக சாப்பிடாம அம்புட்டு கோவமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லை, எல்லாரும் என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னு வேற தெரியல. பாவம் சரவணன் மாமா உண்மையை சொன்னதுக்கு அப்புறமா கொஞ்சம் நிம்மதியாக இருந்தாலும் அவரோட வாழ்க்கையில இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும், அதுவும் தங்கமயில் அக்கா இப்படியெல்லாம் பொய் சொல்லி ஏமாத்திருப்பாங்கன்னு என்னால் நம்பவே முடியல. இன்னும் தங்கமயில் அக்கா மட்டுமா ஏமாத்திருக்காங்க? அவங்க வீட்டில் உள்ள எல்லாரும் தானே சேர்ந்து பொய் சொல்லி திட்டம் போட்டு இப்படி ஒரு கல்யாணத்தை செஞ்சு வச்சிருக்காங்க. பாவம் இங்கே சரவணன் மாமாவுக்காக கோமதி அத்தையும் பாண்டியன் மாமாவும் என்ன முடிவெடுக்க போறாங்கன்னே தெரியல. நம்ம முதல்ல வீட்டுக்கு போவோங்க்கா அப்படின்னு சொல்லி ராஜி சொல்கிறாங்க. நீ சொல்கிறதும் சரிதான் ராஜி, முதல்ல அங்கே போவோம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் இந்த உண்மையை சொல்லலாமா வேண்டாமான்னு அப்புறமா நம்ம யோசிக்கலாம். முதல்ல நம்ம இப்போ இந்த பிரச்சனையில கண்டிப்பாக கோமதி அத்தைக்கும் பாண்டியன் மாமாவுக்கும் நம்ம சப்போர்ட்டாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜி, மீனா, கதிர், செந்தில் எல்லாருமே பாண்டியனோட வீட்டுக்கு கிளம்பி வராங்க. கோமதி வீட்டுக்கு வந்த குழலி சரவணனுக்கு சப்போர்ட் பண்ணி தங்கமயில பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. இதுக்கு மேலே நீ எல்லாம் ஏதாவது பேசுன அவ்வளவுதான், இப்போ மன்னிப்பு கேட்டா நாங்கள் எல்லாரும் உன்னை மன்னிச்சிருவோம் நினைக்கிறியா? அது மட்டும் இல்லாமல் சரவணன் வாழ்க்கையில நீ வந்ததுக்கு அப்புறமா தான் என் தம்பி சரவணன் கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லாமல் இருந்திருக்கான். இப்போ என்னடானா எப்படியாவது இந்த வீட்டு மருமகளா இருந்துடலாம், வசதியான வாழ்க்கை கிடைக்கும், நினைச்ச மாதிரி சந்தோஷமா இருக்கலாம்னு நினைக்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு குழலி கேள்வி கேட்க, அண்ணி நான் ஏதோ தெரியாம என் அம்மா பேச்சை கேட்டு படிப்பு விஷயத்துலையும் வயசு விஷயத்துலையும் ஏமாத்துனேன். ஆனால் உண்மையாவே நான் மாசமா இருக்கேன்னு நினச்சிதான் இந்த வீட்டுக்கு வந்தேன். மற்றபடி இந்த விஷயத்துல நான் உங்களை ஏமாத்துறோம்னு நினைக்கவே இல்லை. சொல்ல போனா நானே மாசமா இருக்கேன்னு தான் நினச்சேன். அதனால தான் டாக்டரை பார்க்கறதுக்காக உங்க கூட ரொம்ப சந்தோஷமாவே கிளம்பி வந்தேன். இதெல்லாம் கூட நீங்கள் பொய்ன்னு நினைப்பீங்களா? வேணும்னா அத்தைக்கிட்டையும் மாமா கிட்டையும் கேளுங்க. டாக்டர் நான் மாசமா இல்லைன்னு சொன்னதுக்கப்புறமா என்னால் தாங்கிக்க முடியாமல் வீட்டுக்கு வந்து எம்புட்டு அழுதேன் தெரியுமா?
உண்மையாகவே இந்த விஷயத்தில் நான் யாரையும் ஏமாற்ற நினைக்கவும் இல்லை, நான் ஏமாற்றவும் இல்லை. நான் உண்மையாகவே மாசமாக இருக்கேன்னு நினச்சி தான் இந்த வீட்டுக்கே வந்தேன். ஆனால் அதையும் நீங்கள் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு என்னை கேள்வி கேட்குறீங்களே. எங்கள் அம்மா பேச்சை கேட்டு இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தேன், உங்கள் தம்பியை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் இப்போ எல்லார் முன்னாடியும் நான் சொன்ன பொய்யால் தலை குனிஞ்சு நிற்கிறேன். நீங்களாவது எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவீங்கன்னு பார்த்தா வீட்டுக்கு வந்த நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்களே அண்ணி, நான் என்ன பதில் சொல்ல முடியும்? எனக்காக நீங்கள் இங்கே என் வீட்டுக்காரர்கிட்ட பேசுங்க, கோமதி அத்தை கிட்ட சொல்லி புரிய வைங்க அண்ணி. இங்கே பாண்டியன் மாமா வந்து எங்கள் அம்மாவையும் அப்பாவையும் வர வச்சுருக்காங்க, அவங்கக்கிட்ட நீங்கள் தான் பேசணும் அண்ணி, எனக்காக சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லும்போது என்னது உனக்கு சப்போர்ட் பண்ணணுமா? எனக்கு வேற வேலை இல்லை, உனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக தான் என் வீட்டில் உள்ள வேலையெல்லாம் அப்படியே விட்டுட்டு இம்புட்டு தூரம் வந்த நினச்சிட்டு இருக்கியா? நீ சொன்ன பொய்யால என் அப்பா அம்மான்னு எல்லாரும் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. எங்கள் சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்கன்னு எல்லாருக்கும் நீ செஞ்ச இந்த வேலை தெரிஞ்சா அவ்வளவுதான். எங்களை பற்றி என்ன பேசுவாங்க, என்ன நினைப்பாங்க? இதில் உனக்கு நான் சப்போர்ட் பண்ணணுமா? சப்போர்ட் பண்ணுற மாதிரி வேலையாக செஞ்சு வச்சிருக்க. நீ நல்லது செஞ்சிருந்தனா முன்னாடி வந்து நான் சப்போர்ட் பண்ணி பேசியிருப்பேன். ஆனால் தேவையில்லாத பிரச்சனை செய்கிறதுக்கு பொய் சொல்லி என் குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் ஏமாத்திருக்க. வரட்டும் உன்னுடைய அம்மாவும் அப்பாவும், அவங்கக்கிட்ட நான் தான் கேள்வி கேட்க போகிறேன். உன்னை முதல்ல இங்கேருந்து அனுப்பிட்டு தான் நான் என் வீட்டுக்கு போவேன் அப்படின்னு சொல்கிறாங்க குழலி. உடனே தங்கமயில் சரவணன் கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. பாருங்க, உங்கள் அக்காவாக இருக்கட்டும், உங்கள் தங்கச்சி அரசி, எல்லாரும் என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு என்னென்னவோ பேசுகிறாங்க. நான் வந்து எங்கள் அம்மா பேச்சை கேட்டு இங்கே நான் நிறைய படிச்சிருக்கேன்னு வேணால் பொய் சொல்லியிருக்கலாம். உங்களை விட ரெண்டு வயசுக்கு பெரிய பொண்ணுன்ற உண்மையை சொல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த நான் மாசமாக இருக்கிறேன்னு உங்ககிட்ட சொன்னது எல்லாமே உண்மைதான். நானும் அப்படிதான் நம்பினேன். ஆனால் அந்த விஷயத்த கூட புரிஞ்சுக்காம இதில் கூட நான் பொய் சொல்லிட்டேன்னு நீங்கள் தான் அங்கே எல்லார்கிட்டேயும் என்னை பற்றி பேசி இப்போ பாருங்க, பாண்டியன் மாமா என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னு தெரியல. நான் இந்த வீட்டில் தாங்க இருப்பேன், என்னை இங்கேருந்து யாரும் அனுப்ப வேண்டான்னு நீங்களாவது பேசுங்க. நீங்கள் பேசினா மட்டும்தான் இந்த வீட்டில் உள்ள எல்லாரும் என்னை ஏற்றுப்பாங்க அப்படின்னு சரவணன் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. எங்கள் அம்மாவும் அப்பாவும் வர வேண்டாம், எனக்காக நீங்கள் இந்த ஒரு முறை சப்போர்ட் பண்ணுங்க. இனி நான் பொய் சொல்ல மாட்டேன், உங்களை ஏமாற்ற மாட்டேன், இனி உண்மையை மட்டும்தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்கும்போது உடனே சரவணன் சொல்றாரு, எப்படி நம்ப முடியும்? நீ இன்னும் என்னென்ன பொய் சொல்லியிருக்கியோ, இந்த கல்யாணத்துக்காக இன்னும் என்னென்ன உண்மையெல்லாம் எங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சிருக்கீங்களோ தெரியலையே. உங்கள் அப்பாவும் அம்மாவும் பொய் சொல்லியிருக்கலாம், ஆனால் நீ இந்த வீட்டு மருமக. இங்கே குழலி அக்கா கேட்குற கேள்வி சரிதானே? என்கிட்டயாவது இந்த உண்மையை சொல்லியிருக்கணும்ல. நானாவது என் அப்பா அம்மா கிட்ட மெதுவாக பேசி இந்த பிரச்சனையை சமாளிச்சிருப்பேன். ஆனால் நானே இவ்வளோ பிரச்சனை செய்கிறேன்னா அதுக்கு காரணம் நீ தான் தங்கமயிலு. என்கிட்ட பேசாத, அவ்வளவுதான் சொல்ல முடியும். உன்னுடைய அப்பாவும் அம்மாவும் வந்ததுக்கப்புறம் அவங்க என்ன பேச போறாங்க? உங்க பக்கம் எந்த உண்மையும் இல்லை, நியாயமும் இல்லை பேசுறதுக்கு. அவங்க வந்த உடனே இங்கே கெ இங்கேருந்து கிளம்பி போ, அப்பதான் நான் நிம்மதியாக இருக்க முடியும், அவ்வளவுதான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே கோமதி சொல்றாங்க, அதானே என் பையன்கிட்ட இன்னும் பேச என்ன இருக்கு? அதான் ஏமாத்தி இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தியே, அப்போ இதெல்லாம் யோசனை பண்ணியிருக்கணும். உண்மை தெரிஞ்சா இவங்க என்ன முடிவெடுப்பாங்க, நம்ம பொய் சொல்லக்கூடாதுன்னு நீ யோசிச்சிருக்கணும். இப்போ வசமாக மாட்டிக்கிட்டு சரவணன் கிட்ட மன்னிப்பு கேட்குறியா? நாங்கள் மட்டும் இல்லை, என் பையன் சரவணன் கூட உன்னை என்னைக்கும் மன்னிக்க மாட்டான். என்ன சரவணா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்மா, நான் யாரையும் மன்னிக்க தயாரா இல்லை. இந்த வீட்டில் எம்புட்டு சந்தோஷமா என் அப்பா அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு நான் இருந்தேன்னு எனக்கு தான் தெரியும். ஆனால் என்னைக்கு உன்னை கல்யாணம் பண்ணணும் அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் உன்னை பற்றின உண்மை ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கிட்டு அதை யார்கிட்டையும் சொல்ல முடியாமல் நான் எம்புட்டு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தானே தெரியும். இனியும் உன்னை மன்னிச்சு உன் கூட சந்தோஷமா என் வாழ்க்கையை பார்த்துப்பேன்னு நீ வேணும்னா நினைக்கலாம். என்னால் அப்படி என்னைக்கும் முடிவெடுக்க முடியாது. நான் எடுத்த முடிவு எடுத்ததுதான். என்னை பற்றி என் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் மட்டும்தான் அக்கறை இருக்குது. அவங்க பேச்சை கேட்டு தானே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அவங்களே ஒரு நல்ல முடிவாக எடுக்கட்டும். என் அப்பா சொல்லட்டும் தங்கமயில் கூட சந்தோஷமா நீ வாழணும்னு. இல்லை என் அப்பா என்ன முடிவெடுத்தாலும் அதை நான் ஏற்றுக்கிறேன். இதுக்கு மேலே என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லிடுறாரு இங்கே வந்து சரவணன். உடனே குழலி தங்கமயில பார்த்து, பாத்தியா என் தம்பி சரவணன் எப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கான்னு. சரவணன் சொல்றது எல்லாமே சரிதான். ஆமா, இந்த ராஜி கதிர் எல்லாரும் எங்க போனாங்கம்மா அப்படின்னு கேட்க, யாரு எங்க போறாங்கன்னு எனக்கு என்ன தெரியுது? இந்த வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப நல்லவங்கன்னு நம்பி நாங்கள் ஏமாந்தது போதாதா? இனி என் மருமகளாவே இருந்தாலும் யாரையும் இந்த வீட்டில் நான் நம்ப போறதே இல்லை அப்படின்னு கோமதி ரொம்ப கோவமா பேசிட்டு இருக்கும்போது ராஜி கதிர் இங்கே வந்து மீனா செந்தில்னு எல்லாரும் பாண்டியனோட வீட்டுக்கு வராங்க. உடனே இங்கே ராஜியும், அத்தை என்னத்த ஏன் இவ்வளோ கோவமா இருக்கீங்கன்னு கேட்க, ஆமா நீ எங்கே போன? என் பேச்சை கேட்காம நீ எங்கே தான் போயிட்டு வர? நீ எங்கே போனாலும் என்கிட்ட சொல்லிட்டு போக மாட்டியான்னு கேட்கும்போது, அத்தை ஏன் இவ்வளோ கோவப்படுறீங்கன்னு கேட்கும்போது, ஆமாம் மீனா ராஜியை விட இந்த தங்கமயில் தான் ரொம்ப பொறுப்பான மருமகன் என் வீட்டுக்காரர் தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாரு. இப்போ அந்த தங்கமயில் எங்களை ஏமாத்திட்டா. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது எங்ககிட்ட பொய் சொல்லியிருக்கீங்களா அப்படின்னு ராஜியை பார்த்து மீனாவை பார்த்து இங்கே கோமதி கேட்க, அத்தை கோவத்தில் ஏன் இப்படிலாம் பேசுறீங்க? நாங்கள் என்னத்தை பொய் சொல்ல போகிறோம்? இல்லை நாங்கள் எதுக்கு ஏமாற்ற போகிறோம் அப்படின்னு பேசிட்டு மீனா வந்து தங்கமயில பார்க்க தங்கமயில் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. இந்த தங்கமயிலக்கா இம்பிட்டு போய் தான் சொல்லியிருக்காங்கன்னு இவங்க எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த நகை விஷயத்துலையும் பொய் சொல்லியிருக்காங்கன்னு தெரிஞ்சா அவ்வளவுதான், மாமா சும்மா விடுவாங்களா என்ன அப்படின்னு மீனா ரொம்ப கோவமா தெரிஞ்ச உண்மையை சொல்லலாமா வேண்டாமா? நகையை பற்றின உண்மையை இப்போ நம்ம சொன்னால் கண்டிப்பாக பாண்டியன் மாமா ரொம்ப கோவமா என்னையும் ராஜியவும் கேள்வி கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கோமதியத்தை நீங்கள் ஏதாவது உண்மையை சொல்லாமல் இருக்கீங்களான்னு எங்களை பார்த்து கேட்கும் போதே ரொம்ப பதட்டமாக இருக்குதே. பேசாமல் இந்த உண்மையை இப்போயாவது சொல்லிடலாமா? இல்லை நம்ம சொல்ல போகிற இந்த உண்மையால் தங்கமயில் அக்காவுக்கு மறுபடியும் பெரிய பிரச்சனை வந்தால் என்ன செய்யறது? இவங்க எல்லாரும் என்ன முடிவெடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். அதுக்கப்புறமா நம்ம நகையை பற்றி பேசலாமா வேண்டாமான்னு பொறுமையாக யோசிப்போன்னு மீனா தங்கமயில பார்த்துட்டு அவங்கக்கிட்ட பேசாமல் அமைதியாக நிற்க, அங்கே ரொம்ப சந்தோஷமாக தங்கமயிலோட அம்மாவும் அப்பாவும் பாண்டியனோட வீட்டுக்கு வராங்க. இங்கே வந்து வரும்போதே மாணிக்கம் வந்து பாக்கியத்துக்கிட்ட சொல்கிறாரு, எனக்கு என்னவோ சந்தோஷமான ஒரு விஷயத்த சொல்கிறதுக்கு தான் சம்மந்தி ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருப்பாருன்னு நினைக்கிறேன். நான் வேற கடைக்கு போகலையா, அதனால் இங்கே சரவணன் தம்பி பேசின பேச்சுக்கு என்கிட்ட கண்டிப்பாக மன்னிப்பு கேட்பாரு. அது மட்டும் இல்லாமல் எப்படியும் நம்ம தங்கமயில் மாசமாக இருக்கான்னு சொல்ல தான் கூப்பிட கூப்பிட்டுருப்பாங்க. நம்ம போகும்போதே ஸ்வீட்டு பழங்கள்னு எல்லாம் நம்ம தங்கமயிலுக்கு வாங்கிட்டு போகணும்னு ரொம்பவே சந்தோஷமாக பாண்டியன் வீட்டுக்கு வர எல்லாரும் இருக்கிறத பார்த்துட்டு மாணிக்கம் சொல்கிறாரு, என்ன சம்மந்தி ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல, ஆமா உங்க வீட்டில் உள்ள எல்லாரும் இருக்கீங்க, பரவாயில்லையே, உங்க பொண்ணு குழலி கூட வந்திருக்காங்களா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்கும்போது பாண்டியனுக்கு ரொம்பவே கோவம் வருது. ஆனா பாண்டியன் அமைதியா கோமதியை பார்க்க கோமதி சொல்றாங்க, ஆமா நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம், எல்லாம் உங்களாலையும் உங்க பொண்ணு தங்கமயிலாலையும் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதான் எனக்கு தெரியுமே சம்மந்தி, என்ன தங்கமயிலு மாசமா இருக்காளா, இப்பதான் எங்களுக்கு நிம்மதியா இருக்கு அப்படின்னு மாணிக்கம் வந்ததுக்கு அப்புறமா மாணிக்கம் மத்தவங்க என்ன பேசுறாங்கன்னு கவனிக்காம ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்க பாக்கியமும், அப்படியா சம்மந்தி, என் வீட்டுக்காரர் சொல்றது எல்லாமே உண்மைதானா தங்கமயிலு அப்படின்னு சொல்லும் போதே, போதும் போதும், ரொம்ப நல்லவங்க மாதிரி நடிச்சு ஏமாத்துன வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்றாங்க கோமதி. உடனே குழலியும், ஆமா நீங்க எப்ப வருவீங்க, உங்களை நிக்க வச்சு கேள்வி கேட்கலான்னு தான் பார்த்துட்டு இருக்கோம், இதெல்லாம் நாங்க சந்தோஷமா இருக்க மாதிரி தெரியுதா, சரியா சாப்பிடாம நீங்க செஞ்ச வேலையால மனசு வேதனையோட நின்னுட்டு இருக்கோம், புரியலையா உங்களுக்குன்னு குழலி கேட்க, ஒண்ணுமே புரியலையே, என்ன குழலி என்னென்னவோ பேசுற மாதிரி இருக்குன்னு சொல்ல, உண்மையை பேசினா உங்களுக்கு ஒன்றும் புரியாது தானே, உங்க பொண்ணை பத்தின உண்மை எங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லும்போது, என்ன சம்மந்தி உங்க பொண்ணு பேசும்போது அமைதியா நிக்கிறீங்க, என்ன உண்மை உங்களுக்கு தெரிஞ்சது, நாங்க எந்த உண்மையை சொல்லாம இருந்தோம், உங்ககிட்ட நாங்க சொன்னது அம்புட்டும் உண்மைதான் அப்படின்னு சொல்றாங்க பாக்கியம். உடனே கோமதி ரொம்ப கோவமா, அப்ப சரி உங்க பொண்ணு தங்கமயிலு எம்புட்டு படிச்சிருக்கான்னு தெளிவா சொல்றீங்களான்னு கேட்க, இங்க உடனே மாணிக்கம், ஏன் உங்களுக்கு தான் தெரியுமே தங்கமயிலு பெரிய ஆஃபீஸ்க்கெலாம் போய் வேலை செஞ்சாலே, ஏன் நீங்க கூட ஸ்கூல்ல வேலைக்காக தங்கமயில அனுப்புனீங்களே, அதெல்லாம் உங்களுக்கு தெ ஞாபகமே இல்லையா இல்லை தெரியலையா, நிறையா படிக்க போய் தானே தங்கமயிலு பெரிய பெரிய வேலைக்கு போனா, அதெல்லாம் தங்கமயில் காலேஜில் போய் பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கா அப்படின்னு சொல்லும்போது, என்னது உங்க பொண்ணு நிறைய படிச்சிருக்காளா, பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்காளா, காலேஜ் பக்கம் போயிருக்காளா தங்கமயிலு, தங்கமயிலு என்ன படிச்சிருக்கான்னு எங்களுக்கு தெரியும். என்ன சொன்னீங்க, இங்கே சரவணனை விட தங்கமயிலு ரெண்டு வயசுக்கு சின்ன பொண்ணுன்னு சொன்னீங்கல்ல, இப்போ உங்கள் பொண்ணோட வயசு என்னன்னு சொல்கிறீங்களா? எங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு உங்கள் மேலே தப்பே இல்லாத மாதிரி மறுபடியும் பொய் சொல்கிறீங்களே, அசிங்கமா இல்லைன்னு கேட்க, சமந்தி என்ன பெருசாக பேசிகிட்டு இருக்கீங்க, என்ன தங்கமயிலு சரவணன் தம்பியை விட ரெண்டு வயசுக்கு பெரிய பொண்ணு தான், இது என்ன பெரிய விஷயமா அப்படின்னு கேட்கும்போது, அதானே உங்களுக்கு எப்படி பெரிய விஷயமா தெரியும், கல்யாணம் நடக்கணுன்றதுக்காகவே நீங்கள் இம்புட்டு போய் சொல்லுவீங்கன்னு எதிர்பார்க்கல. ஆமாம் உங்கள் வீட்டுக்காரர் என்னவோ பெரிய பிஸ்னஸ் செஞ்சதா சொன்னீங்களே, என்னென்ன பிஸ்னஸ் செஞ்சாரு? ஏன்னா உங்கள் பொண்ணு கல்யாணத்தை நடத்துறதுக்கு நீங்கள் நிறைய செலவெல்லாம் செஞ்சீங்களே, அது எல்லாமே உண்மைதானா, இல்லை வெளியில் கடன் வாங்கின பணத்தை வச்சு தான் கல்யாணத்தை நடத்துனீங்களான்னு கேட்குறாங்க கோமதி. ஏன் ஏன் சம்மந்தி அப்படி கேட்குறீங்க? நாங்களும் நல்லா வசதியாக தான் இருந்தோம். என்ன செய்ய, ஏதோ இப்போ எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம், அதனால் உங்கள் கடைக்கு வேலைக்கு வந்தோம். அதனால் இப்படி எங்களை கேள்வி கேட்பீங்களா? நாங்களும் பெரிய பிஸ்னஸ் செஞ்சோம், பெரிய கடையெல்லாம் வச்சு என் வீட்டுக்காரர் நல்லபடியாக தான் எங்கள் குடும்பத்தை பார்த்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியம். நீங்கள் பொய் சொல்கிறீங்கன்னு உங்களை பற்றி எங்களுக்கு தெளிவாக தெரியும். உங்கள் எல்லாரோட லட்சணமும் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு தான் நான் கேள்வி கேட்குறேன். நீங்கள் பிஸ்னஸ் செஞ்சீங்க, அதனால தங்கமயிலுக்கு கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தணும்னு நீங்கள் வந்து ஏற்பாடு பண்ணீங்களா? திட்டம் போட்டு ஏமாற்றிட்டு நீங்கள் இப்போ வரைக்கும் பேசுகிறது எல்லாமே பொய் தான். என் முன்னாடி நின்று சம்மந்தின்னு பேசின அவ்வளவுதான் பாக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. சம்மந்தி இப்படிலாம் பேசாதீங்க. என்ன நீங்கள், நாங்கள் உங்கள் வீட்டுக்கு எங்கள் பொண்ணை கொடுத்துருக்கோம் மருமகளா, அதுக்குன்னு நீங்கள் இப்படிலாம் பேசுனீங்கன்னா அவ்வளவுதான்னு சொல்லும்போது என்னது அப்படின்னு குழலி பேச ஆரம்பிக்கிறாங்க. என் அம்மாவையே எதிர்த்து பேசுறியா? போனா போதுன்னு நான் பொறுமையா இருக்கிறேன். என்ன இருந்தாலும் சரவணனோட மாமியாராச்சேன்னு மதிப்பு மரியாதை கொடுத்தா என் அம்மாவையே நீ எதிர்த்து பேசுறியா? சொன்னது எல்லாமே பொய் தான்னு தெரிஞ்சிருந்தும் எங்கள் அம்மா அப்பாவை நீ எதிர்த்து பேசுனனா அவ்வளவுதான் பாக்கியம்னு சொல்கிறாங்க இங்கே வந்து குழலி. உடனே இங்கே ராஜி வந்து குழலிக்கிட்ட சொல்கிறாங்க, அண்ணி கொஞ்சம் பொறுமையாக இருங்களேன், அதான் இங்கே பாண்டியன் மாமா கோமதியத்தை இருக்காங்கல்ல, அவங்க பேசுவாங்க, நீங்கள் தேவையில்லாமல் பேசினா பிரச்சனை பெருசாகும். இங்கே வந்து என்னதான் இருந்தாலும் தங்கமயிலக்கா இந்த வீட்டு மருமக, அப்படி இருக்கும்போது நாம் பேசக்கூடாது, அங்கே வந்து பாண்டியன் மாமா பேசட்டும், அவங்களே ஒரு நல்ல முடிவாக எடுக்கட்டும், நீங்கள் இவ்வளோ கோவப்பட வேண்டாமே, கொஞ்சம் பொறுமையாக இருங்கன்னு ராஜி சொல்கிறாங்க. போதும் போதும், எங்கள் அம்மா இந்த வீட்டு மருமக எல்லாரையும் ரொம்ப நம்பிட்டாங்க, அதனால தான் உங்கள் எல்லாரையும் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினதுக்கு தான் ஒவ்வொருத்தரும் இப்படி ஒரு பிரச்சனை செஞ்சுக்கிட்டு என் அம்மாவையும் அப்பாவையும் தலகுனிய வைக்கிறீங்க. என்ன இந்த தங்கமயிலுக்கு நீ சப்போர்ட் பண்ணுறியா ராஜி? அப்புறம் என்ன தங்கமயில் பற்றின உண்மை உனக்கு முன்னாடியே தெரியுமான்னு கேட்க உடனே ராஜி மீனாவை பார்க்குறாங்க, திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன இந்த பிரச்சனை பெருசாக வேண்டாம், பாவம் தங்கமயிலக்கா இந்த வீட்டில் மருமகளாக இருக்கட்டும் அப்படின்னு பேசி புரிய வைக்கலான்னு பார்த்தா இந்த குழலி வேற இப்படி பேசுகிறாங்களேன்னு சொல்லிட்டு ராஜி அமைதியாக எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே கதிர் வந்து யோசிக்கிறாரு, பேசாம ராஜி நம்ம கிட்ட சொன்ன நகையை பற்றின உண்மையை சொல்லிடலாமா? ஏன்னா நமக்கு அண்ணனோட வாழ்க்கை முக்கியம், இதுக்கு மேலே இந்த நகையை பற்றின உண்மையை சொல்லாமல் இருந்து என்ன பிரயோஜனம் இருக்குது அப்படின்னு கதிர் யோசிக்கும் போது ராஜி மெதுவாக கதிர்கிட்ட சொல்கிறாங்க, கதிர் இப்போ நம்ம எதுவுமே பேச வேண்டாம், என்ன இருந்தாலும் சரவணன் மாமாவோட வாழ்க்கை நமக்கு முக்கியம்தான், அதே மாதிரி நம்ம தங்கமயில் அக்காவை பற்றியும் யோசிக்கணும்லன்னு சொல்லும்போது நான் எதுவுமே பேசலை, ஆனால் இங்கே தங்கமயில் அண்ணியோட அப்பாவும் அம்மாவும் தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சா நான் சும்மா இருக்க மாட்டேன் ராஜி அப்படின்னு சொல்கிறாரு கதிர். தங்கமயில் அழுதுகிட்டே நிற்கிறத பார்த்துட்டு பாக்கியம் சொல்கிறாங்க, தங்கமயில் இங்கே என்ன நடக்குதுன்னு நீயாவது ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல, உங்கள் அப்பா வேற நீ மாசமாக இருக்க போல அப்படின்னு என்கிட்ட சொல்ல அம்புட்டு சந்தோஷமாக உன் மாமனார் வீட்டுக்கு வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா தெரியுது என்னையே இப்படி கேள்வி கேட்குறாங்களே, உன்னை சும்மா விட்டுருப்பாங்களா என்ன அப்படின்னு சொல்லும்போது, அம்மா நான் வேண்டான்னு சொன்னேன், இந்த கல்யாணமே எனக்கு வேண்டாம், நான் நம்ம வீட்டிலேயே இருந்துக்கிறேன்னு சொன்னேனேம்மா, நீங்கள் தானம்மா கல்யாணத்துக்காக பொய் சொன்னாலும் தப்பே இல்லைன்னு சொன்னீங்க. இப்போ நீங்கள் சொன்ன பொய்யால் நான் பதில் பேச முடியாமல் நிற்கிறேன். நான் இந்த வீட்டுக்கு மருமகளாக இருக்கவே கூடாதுன்னு எல்லாரும் முடிவெடுக்கிறாங்கம்மா. இப்போ என்னம்மா செய்ய போறீங்க? நம்ம வீட்டுக்கே என்னை கூட்டிகிட்டு போக போறீங்களா? இல்லை இவங்க எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்க போறீங்களா? உங்களால் இப்போ வாழ்க்கையே இல்லாமல் நிற்கிறேனேம்மா, என்னம்மா செய்ய போறீங்க? எனக்காக என்னம்மா பேச போறீங்க? பதில் சொல்லுங்கம்மா அப்படின்னு பாக்கியத்துக்கிட்ட தங்கமயில் கேள்வி கேட்க உடனே குழலி சொல்கிறாங்க, அது எப்படி உங்கள் அம்மா பதில் சொல்லுவாங்க? நீயும் உங்கள் அம்மாவும் சேர்ந்து திட்டம் போட்டு தானே ஏமாத்திருக்கீங்க. உனக்கு ஒன்றும் தெரியாத மாதிரி நடிச்சு ஏமாத்தாத. உங்கள் அம்மா தான் பொய் சொல்கிறாங்கன்னா நீ சொல்லக்கூடாதா? நீ சொல்லி இந்த கல்யாணமே வேண்டான்னு நிப்பாட்டியிருக்க முடியாதா? நல்ல வசதியான வாழ்க்கை, இங்கே வந்து வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ஹோட்டல் கடைக்கு வேலைக்கு போவ, அது மட்டும் இல்லாமல் நிறைய படிச்சிருக்கேன்னு சொல்லி இங்கே எங்களையே ஏமாத்திட்டு இருப்ப. நீ ஹோட்டல் கடைக்கு வேலைக்கு போனது என்னைக்கு சரவணனுக்கு தெரிய வந்ததோ அன்னைக்கே இந்த உண்மையை எல்லார்கிட்டையும் சரவணன் சொல்லியிருந்தா அன்னைக்கே உங்கள் அம்மா வீட்டுக்கு ஒன்று அனுப்பி வச்சிருப்போம். போனா போதுன்னு சரவணன் பொறுமையாக இருந்ததுக்கு இங்கே எல்லாரையும் தலகுனிய வச்சுட்டு இப்போ ஒன்றும் தெரியாத மாதிரி உங்கள் அம்மா பாக்கியத்துக்கிட்ட பேசிட்டு இருக்கியா தங்கமயிலு? போதும் போதும், நீங்கள் நடிச்சு ஏமாத்தின வரைக்கும் போதும், உங்களை நாங்கள் நம்பின வரைக்கும் போதும்னு குழலி விடாமல் வெளுத்து வாங்கிட்டே இருக்கிறாங்க. உடனே குழலியும், பார்த்தீங்களாமா இவங்க கேட்குற கேள்விக்கு என்னால் பதில் பேச முடியல, இதில் நான் வேற மாசமா இருக்கேன்னு சந்தோஷமா இங்கே கிளம்பி வந்தீங்களா, என்னை பேசாமல் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது, தங்கமயிலு நம்ம வீட்டுக்கு வந்து நீ என்ன செய்ய போற? என்ன இருந்தாலும் நம்ம பொய் சொல்லியிருந்தாலும் நீ இந்த வீட்டு மருமக, மன்னிப்பு கேட்டு இங்கே இருக்கிறத விட்டுட்டு அப்படியே என்ன நடக்க போகுது? என்ன இருந்தாலும் நம்ம வீட்டுக்கே நான் உன்னை கூட்டிட்டு போனாலும் சீக்கிரமாவே சரவணன் தம்பி மனசு மாறி உன்னை பார்க்க வருவாரு, கண்டிப்பா உன்னை ஏத்துப்பாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நான் சம்மந்திக்கிட்ட பேசி புரிய வைக்கிறேன். அவங்க ஏதோ கோவத்துல இப்படி பேசுறாங்க, அதெல்லாம் உன்னை நம்ம வீட்டுக்கு அனுப்ப மாட்டாங்க தங்கமயிலு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே இங்க குழலியும், இல்லையே நாங்க முடிவெடுத்துட்டோம், உங்க பொண்ணை உங்க வீட்டுக்கே கூட்டிட்டு போங்க, இன்னும் என்னெல்லாம் சொல்லி ஏமாத்தலாம் திட்டம் போட்டிருக்கீங்கன்னு தெரியல. ஆமா எதுக்கு இந்த மாணிக்கத்தை எங்க கடைக்கு வேலைக்கு அனுப்புனீங்க? அதுலயும் ஏதாவது புதுசா திட்டம் இருக்கும்ல. என்ன தங்கமயிலு, ஏதாவது பணம் எடுக்கலாம், தேவையான பொருள் எடுத்துக்கலான்னு எங்க அப்பாவை ஏமாத்துறதுக்காக தான் இங்க மாணிக்கம் கடைக்கு வந்தாரா, வேலை பார்க்க வந்தாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க குழலி. இல்லை நீ அப்படிலாம் யாரையும் ஏமாத்த நான் எங்கள் அப்பா வந்து கடைக்கு வரலை, நாங்கள் அப்படியெல்லாம் எந்த திட்டமும் போடலை அப்படின்னு சொல்ல உடனே சரவணன் சொல்கிறாரு, எனக்கு தெரியாதா அவங்கள பற்றி? உங்கள் அப்பா ஏற்கனவே கடையில் பணம் எடுக்கும்போது நான் பார்த்தேன். உன்கிட்ட அதை பற்றி கேட்டதுக்கு நீ தான் அந்த பிரச்சனையை பெருசாக்க வேண்டான்னு சமாளிச்ச. என்ன கேள்வி கேட்ட? இதனால் நான் இந்த உண்மையை என் அப்பா கிட்ட சொல்லிடக்கூடாதுன்றதுக்காக வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் என்னை பற்றி என்னென்னவோ பேசினேன். அப்போ கூட நான் பொறுமையாக தான் இருந்தேன். ஆமாக்கா, நீ சொல்கிறது சரிதான். இவங்க ஏற்கனவே தங்கமயில இந்த வீட்டுக்கு மருமகளை அனுப்ப பொய் சொன்னவங்க மாணிக்கம் கடைக்கு வர்றதுக்கும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு காரணம் இருந்திருக்கும். அதெல்லாம் நமக்கு தெரியாமல் இருக்குது. ஏன்னா அவங்க அப்பாவை பற்றின உண்மையை தங்கமயில் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறா. ஆனால் எனக்கு தெரியும், இவங்க வீட்டில் உள்ள எல்லாரும் பொய் சொல்லி எப்பயும் ஏமாத்த மட்டும்தான் தெரியும். இவங்க யாரும் உண்மையை பேசவே மாட்டாங்க அப்படின்னு சரவணன் ரொம்ப கோபமாக பேச, சம்மந்தி எங்களை மன்னிச்சிருங்க சம்மந்தி, ஏதோ தெரியாமல் நாங்கள் யோசிக்காம இப்படி பொய் சொல்லிட்டோம். இப்போ தங்கமயில் உங்கள் வீட்டில் மட்டும் இல்லை, கடையிலையும் பொறுப்பாக வேலையை பார்க்குறாள். அப்படி இருக்கும்போது தங்கமயில் படிச்சிருந்தா மட்டும் என்ன, வெளியில் போய் வேலை பார்க்க போகிறாளா இல்லை வேலை பார்க்கணும்னு நினச்சிருக்க போகிறாளா? நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு உங்களுக்காக சமைச்சு போட்டு குடும்பத்தை பார்த்துக்கிட்ட தங்கமயிலை பற்றியா இப்படிலாம் பேசுகிறீங்க? என்ன சம்மந்தி நீங்கள்? இதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. எங் தங்கமயிலுக்காக எங்கள் பொண்ணுக்காக நாங்கள் மன்னிப்பு கேட்குறோம். தங்கமயில் இங்கேயே இருக்கட்டுமே அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியம். உடனே இங்கே குழலி சொல்கிறாங்க, அப்பா நீங்கள் தான்ப்பா சரியான முடிவெடுப்பீங்க, ஏன்பா பேசாமல் இருக்கீங்க? இவங்க பேசுகிற பேச்சுக்கெல்லாம் நீங்கள் சரியான பதில் கொடுக்க வேண்டாமாப்பா? இப்போவே தங்கமயிலோட துணியெல்லாம் நான் எடுத்துகிட்டு வரேன்ப்பா. இவங்க கிட்ட பேசி முதல்ல இங்கேருந்து அனுப்புங்கப்பா. தங்கமயில் மட்டும் இல்லை, அவங்க வீட்டில் உள்ள எல்லாரும் வந்த உடனே எம்பிட்டு பேச்சு பேசுனாங்க, நம்மளை கேள்வி கேட்குறாங்க. இப்போ வரைக்கும் அவங்க சொன்னது எல்லாமே பொய்ன்னு தெரிஞ்சிருந்தும் இவங்க திருந்துற மாதிரியே தெரியலப்பா. இவங்களெல்லாம் நம்பினோன்னா மறுபடியும் மறுபடியும் நம்ம வீட்டில் உள்ள எல்லாரும் ஏமாத்திக்கிட்டே இருப்பாங்க. இவங்களெல்லாம் நம்ப முடியாதுப்பா. நம்ம வீட்டில் இருக்க நகையெல்லாம் எடுத்துகிட்டு போனாலும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இந்த தங்கமயில் அவங்க அம்மா பேச்சை கேட்டு என்ன வேணாலும் செய்வாப்பா. தங்கமயில் இந்த வீட்டு மருமகளாக இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் முடிவெடுக்கிறது மட்டும் இல்லாமல் மாணிக்கம் பாக்கியம்னு யாருமே நம்ம கடப்பக்கம் வரக்கூடாதுன்னு நீங்கள் தான்ப்பா பேசி இவங்களை இங்கேருந்து அனுப்பணும். இதுக்கு மேலே நம்ம சரவணனோட வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்னு மட்டும் பாருங்க. ஏன் இவங்களை நம்பி ஏமாந்து போனதுக்கு அப்புறமா இங்கே சரவணன் தம்பிக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நம்மளால் அமைச்சு கொடுக்க முடியாதா என்ன? சரவணன் ஆசைப்பட்ட மாதிரியே வந்து கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா இந்த நிலைமை என் தம்பிக்கு வந்திருக்குமா என்ன? போனா போதுன்னு இங்கே சரவணன் நம்ம பேச்சை கேட்டு இப்போ தங்கமயிலால ஏமாந்து போய் நிற்கிறானே, சரவணனோட வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு யோசிச்சு என்னாலேயே தாங்கிக்க முடியல அப்படின்னு குழலி பேசும்போதே சரவணன் வாழ்க்கையை நினச்சி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயம் எல்லார் முன்னாடியும் பாண்டியன் பேச ஆரம்பிக்கிறாரு. போதும், இனி சம்மந்தின்னு பேசிக்கிட்டு உங்க பக்கம் உண்மை இருக்கிற மாதிரி நடிச்சு ஏமாத்தாதீங்க. தங்கமயில் அழுதா நாங்க மனசு மாறிட மாட்டோம். தங்கமயிலுக்காக நீங்க மன்னிப்பு கேட்டாலும் நாங்க எங்க முடிவை மாத்த போறதே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு எப்படி தங்கமயில் வாழ்க்கை முக்கியம்னு எங்களை ஏமாத்துனீங்களோ, நாங்க உண்மையை மட்டும்தான் பேசுறோம். எங்களுக்கும் சரவணன் வாழ்க்கை ரொம்ப முக்கியம். இப்பவே தங்கமயிலை கூப்பிட்டுட்டு இங்கேருந்து கிளம்புங்க. இனி மறுபடியும் எங்களை பார்த்து பேச வர்றது, கடப்பக்கம் வர்றதுன்னு இந்த மாதிரி வேலையை செஞ்சீங்க அவ்வளவுதான். நான் இனி பொறுமையா இருக்க மாட்டேன். இனியாவது உங்க பொண்ணை நீங்க கூப்பிட்டு போனதுக்கு அப்புறமா என் பையன் சரவணன் இந்த வீட்டில் நிம்மதியா இருக்கட்டுமே. கொஞ்சம் கூட எங்களை நிம்மதியா இருக்க விட மாட்டீங்களா? இப்போ நீங்க கிளம்பி போகல, நான் போலீஸை வர வைப்பேன். என் பையன் சரவணனுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்.
எங்கள் எங்கள் மனசு வேதனைப்படக்கூடாதுன்றதுக்காக இந்த உண்மையை சொல்லக்கூடாதுன்னு இங்கே சரவணன் இத்தனை நாள் கஷ்டப்பட்டிருக்கான். அது வரைக்கும் போதும். இனி நீங்கள் பேசுனீங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லும்போது என்ன சம்மந்தி இப்படி பேசுறீங்கன்னு கேட்க உடனே குழலி, தங்கமயிலு நீ கிளம்பும்போது உன்னுடைய துணியெல்லாம் எடுத்துகிட்டே கிளம்பு, ஆனால் நீ இந்த பக்கமே வந்துடாத. சரவணா தங்கமயிலோட துணியெல்லாம் எங்கே இருக்குன்னு கேட்க, அக்கா எல்லாம் என் ரூமில் தான்க்கா இருக்குது, அப்படியே தங்கமயிலோட நகையும் இருக்குது, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஆமாம் தங்கமயில இந்த வீட்டு மருமகளாக இல்லைன்னு முடிவானதுக்கப்புறமா இனி தங்கமயிலோட எந்த பொருளும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடாது, நகையெல்லாம் நான் அப்படியே எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லும்போது குழலி அங்கே ரூம் பக்கம் போக தங்கமயில் உடனே அண்ணி நான் வரேன் அப்படின்னு சொல்லும்போது, இனி நீ இந்த ரூம்குள்ளேயே வரக்கூடாது, அங்கேயே நில்லு அப்படின்னு தங்கமயில் குழலி ஏற்கனவே நம்ம மேலே ரொம்ப சந்தேகப்படுறாங்க, ஏற்கனவே அப்பா நிறைய கடன் வாங்கியிருக்காங்கன்னு இங்கே கோமதி அத்தைக்கும் தெரிய வந்திருக்கு, அதனால தான் இங்கே வந்து அப்பா என்ன பிஸ்னஸ் செஞ்சாங்க எல்லாத்தையும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நகையை எடுத்து பார்த்துட்டாங்கன்னா நகையை அப்படியே கொண்டு வந்தால் பரவாயில்ல, ஆனால் நகையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு தங்கமயில் ரொம்பவே பதட்டமாக பாக்கியத்தை பார்க்க, என்ன சம்மந்தி என்ன இருந்தாலும் இத்தனை நாள் தங்கமயில் இந்த வீட்டு மருமகளாக இருக்கிறா, அப்படி இருக்கும்போது ஏன் உங்கள் ரூம்குள்ள ரூம்க்கு கூட போகக்கூடாதா தங்கமயில், அப்படி நாங்கள் போனால் என்ன தப்புன்னு கேட்கும்போது அங்கே உடனே குழலி வந்து பையில துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு வராங்க. இங்கே வந்து அவங்க நகையவும் கொண்டு வராங்க. ஆமாம் நீங்கள் ஏற்கனவே இந்த வீட்டு மருமகளாக அனுப்பி வச்ச தங்கமயில் பொய் சொன்ன வரைக்கும் போதும், இனி நீங்கள் இப்படி தேவையில்லாமல் பேச வேண்டான்றதுக்காக தான் நானே துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்தா தங்கமயில் துணியை எடுத்துக்கிட்டு கிளம்பு, உன்னுடைய நகையெல்லாம் அப்படியே இருக்கான்னு பார்த்துக்க, இதில் வேற என்ன பொய் சொல்லியிருக்கீங்களோ தெரியல அப்படின்னு சொல்லும்போது உடனே பாக்கியம் நகையை வாங்கிட்டு நகையெல்லாம் சரியாக தான் இருக்கும்னு சொல்ல உடனே பாண்டியனும், இல்லை சம்மந்தி நீங்கள் நகையை ஒரு தடவை பார்த்துருங்க, அதுக்கப்புறம் தங்கமயில் வந்து நகையை விட்டுட்டு வந்துட்டா எங்கள் நகை எல்லாமே பாண்டியன் வீட்டில் தான் இருக்குன்னு நீங்கள் பொய் சொன்னாலும் சொல்வீங்க, இந் உங்களுடைய நகை எங்களுக்கு வேண்டவே வேண்டாம், நகைக்கு ஆசைப்பட்டு தங்கமயில் இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு நாங்கள் எதிர்பார்க்கல, நல்ல மருமகளாக தங்கமயில் இருந்தால் போதும், பொறுப்பான மருமகளாக இருந்தால் போதும்னு மட்டும்தான் நினச்சோம். ஆனால் இந்த நகையை வச்சு நீங்கள் பிரச்சனை செஞ்சாலும் செய்வீங்க, அதனால நகையெல்லாம் சரியாக தான் இருக்கான்னு ஒரு முறை பார்த்துட்டு இங்கே தங்கமயில கூப்பிட்டுட்டு கிளம்புங்கன்னு சொல்ல, மாமா மன்னிச்சிருங்க மாமா, வேண்டாம் மாமா, நான் இங்கேருந்து போக மாட்டேன் மாமா அப்படின்னு தங்கமயில ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்கும்போது, அதெல்லாம் சரியாக தான் இருக்கும், நகையெல்லாம் வச்சது வச்ச மாதிரியே தானே இருந்தது தங்கமயிலுன்னு கேட்க, ஆமாம்மா நகையை யார் எடுக்க போகிறது, என் நகை என்கிட்டயே தான் இருந்ததுன்னு சொல்லும்போது கோமதி சொல்கிறாங்க, அதான் என் வீட்டுக்காரர் சொல்கிறாருல்ல, அப்புறம் தங்கமயில் மறுபடியும் இந்த வீட்டுக்கு மருமகளாக வர்றதுக்கு வேற ஒரு புதுசாக காரணம் கண்டுபிடிப்பீங்க, அதன் மூலமாக தங்கமயில இந்த வீட்டுக்கு மருமகளாக அனுப்பலான்னு திட்டம் போடுவீங்க, அதெல்லாம் வேண்டாம், நகையை எங்கே முன்னாடியே நீங்கள் எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு கிளம்புங்கன்னு சொல்கிறாங்க கோமதி. நகையை பற்றி பாண்டியனும் கோமதியும் பேசும்போது ராஜியும் மீனாவும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க.
ஏன் தங்கமயிலக்கா அந்த நகையை பார்த்தா இதெல்லாம் உண்மையான நகை இல்லைன்னு இவங்க கண்டுபிடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனால் என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையேன்னு யோசிக்கிறாங்க மீனா. பாண்டியனும் கோமதியும் எவ்வளவோ சொல்லியும் அந்த நகையை பார்க்காம உடனே இங்கே வந்து மன்னிப்பு கேட்டு நிற்கிறாங்க பாக்கியம். உடனே குழலியும், என் அப்பாவும் அம்மாவும் இவ்வளோ சொல்கிறாங்க, உங்களுக்கு புரியாதா? நான் கொண்டு வந்த நகையெல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் பொண்ணை கூப்பிட்டு கிளம்புங்க. நீங்கள் தேவையில்லாமல் மன்னிப்பு கேட்டாலும் நாங்கள் யாரும் மனசு மாற போகிறதில்ல. சரவணா என்ன இம்புட்டு சொல்லியும் அந்த நகையை பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு உடனே பாக்கியத்துக்கிட்ட இருந்து நகையை குழலி வாங்கி, அம்மா நான் பார்க்குறேம்மா, நகையெல்லாம் சரியா இருக்கான்னு நான் பார்க்குறேம்மா அப்படின்னு குழலி அந்த நகையை எடுத்து பார்க்க நகை எல்லாமே கருத்து போயிருக்கிறத குழலி கவனிக்கிறாங்க. ஒவ்வொரு நகையும் குழலி எடுத்து பார்த்துட்டு, அம்மா இதெல்லாம் தங்கமயிலோட நகை தானே, இல்லை நகையெல்லாம் கருத்து போயிருக்கேம்மா அப்படின்னு கேட்ட உடனே பாண்டியன் அந்த நகையை வாங்கி பார்க்க பேரதிர்ச்சியோட நிற்கிறாங்க வீட்டில் உள்ள எல்லாருமே. உடனே சரவணன் சொல்றாரு, அப்ப இது எல்லாமே உண்மையான நகை இல்லை, இம்புட்டு நகையும் கருத்து போயிருக்குன்னா அப்ப நகை விஷயத்துல இவங்க பொய் சொல்லியிருக்காங்க போல அப்படின்னு சொன்ன உடனே பாக்கியம், இல்லை தம்பி நாங்க ஏமாத்தல தம்பின்னு சொல்லும் போதே குழலி ரொம்ப கோவமா எல்லார் முன்னாடியும் பாக்கியத்தை பலார்னு வெளுத்து வாங்கிடுறாங்க. என்ன சொல்றீங்க நீங்க? இம்புட்டு பொய்யவும் சொல்லிட்டு மறுபடியும் எங்களை ஏமாத்த நினைக்கிறீங்களா? இதுக்காக தான் நகையை சரியா இருக்கான்னு பாருங்கன்னு சொன்னப்ப நகையை எடுத்து பார்க்காமே நின்னீங்களா? என்ன தங்கமயிலு, நீயும் உங்க அம்மாவும் இந்த கல்யாணத்துக்காக என்னென்ன இன்னும் பொய் சொல்லியிருக்கீங்கன்னு தெரியல. அப்போ வாங்கி கொடுத்த நகையெல்லாம் உண்மையான நகை கிடையாது. சொல்லப்போனால் நீங்கள் எல்லா விஷயத்துலையும் ஏமாத்திருக்கீங்க. நாங்கள் உங்களை நம்பி தலை குனிஞ்சு நிற்கிறோம். பாருங்கப்பா, இந்த நகை பிரச்சனையை இவங்க வந்து சொல்லாமே இருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது சம்மந்தி மன்னிச்சிருங்க அப்படின்னு மாணிக்கம் சொல்ல, இதுக்கு மேலே சம்மந்தின்னு கூப்பிட்ட அவ்வளவுதான், என் கடை பக்கம் வந்து இங்கே வேலை செய்வேன்னு நினச்சேன். அது மட்டும் இல்லை, என் வீட்டுக்கு வந்து கடையில் வேலைக்குன்னு நீ வரும்போது உன் மேலே அவ்வளோ நம்பிக்கை இருந்தது, மதிப்பு மரியாதை இருந்தது. நீங்கள் செஞ்ச இந்த வேலைக்கெல்லாம் நீங்கள் என்னை சம்மந்தின்னு கூப்பிடவும் கூடாது, இனி இந்த வீட்டில் நீங்கள் இருக்கவும் கூடாது அப்படின்னு பாண்டியன் ரொம்ப கோபமாக பேசிகிட்டு இருக்கும்போது, அப்பா இவங்க ரொம்ப ஏமாத்திருக்காங்க, உடனே போலீஸை வர சொல்லுங்கப்பா, இவங்க யாரையும் சும்மா விடக்கூடாது, இவங்க திருந்தவே மாட்டாங்கப்பா, பாருங்கப்பா இங்கே வந்து உண்மையான நகை தான் அப்படின்னு பொய் சொல்லி எப்படிலாம் ஏமாத்திருக்காங்கன்னு அப்படின்னு குழலி இங்கே தங்கமயிலையும் பாக்கியத்தையும் கேள்வி கேட்க, தங்கமயில் மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, இங்கே வந்து இந்த நகையை பற்றி நான் ஏற்கனவே சொல்லணும்னு நினச்சேன், ஆனாலும் இப்போ என்னால் எதுவும் சொல்ல முடியாதுன்னு தான் அமைதியாக இருந்துட்டேன்னு சொல்லும்போது, போதும்பா நீ எதுவும் பேச வேண்டாம், நான் சொன்ன மாதிரியே உங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பி போனேன்னா அதுவே போதும், இனி நீங்கள் பேசுகிற எதையும் நம்பவே முடியாது, இனியாவது நாங்கள் அமைதியாக கொஞ்சம் நிம்மதியாக இருக்கணும்னா நீங்கள் முதல்ல இங்கேருந்து கிளம்புங்கன்னு சொல்லிடுறாரு. பாண்டியன் இப்படி பேசினதால இங்கே உடனே வேற வழி இல்லாமல் இவங்க வேற போலீஸை வர வைப்பேன்னு சொல்கிறாங்க.
இங்கே என் வீட்டுக்காரர் வர கடையில் நிறைய பணம் எடுத்திருக்காரு, அந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சா சும்மா விடுவாங்களா அப்படின்னு பாக்கியம் அழுதுகிட்டே தங்கமயில கூப்பிட்டுட்டு தன்னுடைய வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. உடனே மாணிக்கம் பாக்கியத்துக்கிட்ட, என்ன பாக்கியம் இது, இந்த உண்மையெல்லாம் இப்போ இவங்களுக்கு தெரிய வரும்னு நம்ம நினைக்கவே இல்லை. சரவணன் தம்பி உண்மையை சொல்கிறேன்னு இப்படி தங்கமயில நம்ம வீட்டுக்கு அனுப்பி வச்சிட்டாரே, பாவம் தங்கமயில். தங்கமயில் வந்து மாசமாக இருக்கான்னு தான் சந்தோஷமாக பார்க்கறதுக்காக போனோம். ஆனால் இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சு. இதுலேயும் அந்த குழலி பேசின பேச்செல்லாம் என்னால் தாங்கிக்கவே முடியல. தங்கமயில், நீ மனசு வேதனைப்படாத, கண்டிப்பாக சரவணன் மாப்பிள்ள உன்னை தேடி வரதான் போறாரு. பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் மனசு மாறி உன்னை மருமகளாக ஏற்றுக்க தான் போகிறாங்க. அது வரைக்கும் தங்கமயில் நீ தான் பொறுமையாக இருக்கணும். நீ இப்படியே அழுதுட்டு இருந்தா எங்களால் தாங்கிக்கவே முடியாதுன்னு மாணிக்கம் சொல்ல தங்கமயில் சரவணன் மேலையும் பாண்டியன் மேலையும் ரொம்பவே கோபமாக இருக்காங்க. மீனாவும் ராஜியும் நகையை பற்றின உண்மையை நல்ல வேலை சொல்லாமல் இருக்காங்கன்னு நினச்சா குழலி நகையை பற்றின உண்மையை கண்டுபிடிச்சு இப்படி வசமாக என்னை மாட்டி விட்டுட்டாங்க, நானும் என் அம்மா வீட்டுக்கு வந்துட்டேனே அப்படின்னு தங்கமயில் தாங்க முடியாமல் அழுதுகிட்டே இருக்க, தங்கமயில் இனி இந்த வீட்டு மருமகளே கிடையாது, இந்த வீட்டு பக்கமும் தங்கமயில் வரக்கூடாது அப்படின்னு தங்கமயில் மேலே ரொம்ப கோபமாக இருக்காரு பாண்டியன்.